நான் இப்ப காட்ட போற கடை இடி மின்னலும் மழையும் எல்லாம் ஒண்டா இறங்கினாப்புல இந்தியாவில் இருக்கிற சாமான்லாம் சூறாவளியால் அடிச்சு ஒதுக்கினாப்புல கொண்டு வந்து இறக்கி இருக்காங்க கலெக்ஷன். ஒரு கும்பம் இந்தியாவில் சாமான் இருக்கான தெரியும், அந்த அளவு கும்ப சாமான் இந்த கடைக்குள்ள இருக்கு. டோட்டா செல்ல போனா இந்த கடைக்குள்ள இருக்கிற சாமான் எல்லாம் சாமான் வெடில் சல்மான்டா குடில். பௌர்தீன், கமால்தீன், ரியாஸ், இலியாஸ், ஜோன், சுரேஷ், ரமேஷ், ஜோசப் எல்லாருக்கும் இந்த கடையில உடுப்பு இருக்குது. இவ்விடத்துல பாட்டு ஒன்று மிஸ் ஆகுது. இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும். ரேடியோ பண்றோம். இந்த காலத்துல பொடியமாறு போடக்கூடிய பெகி, சொகி, ஜிகி, ஜிமி, ஜகி, ஜொகி, ஜொகர், ஜிகர், கார்கோ, ஜீகோர், டெனிமோ எல்லாம் எல்லாம் இந்த ட்ரெண்டிங்ல என்ன என்னெல்லாம் இருக்கும் அத்தனையும் இந்த ஷாப்புக்குள்ள இருக்குது. ஏதோ நான் ஒரு ஃப்ளோவில் அடிச்சு விட்டேன். இந்த டிசைன்ல போய் அங்க கேட்டீங்கன்னா பொடிய மரம் அவ்வளோ வேறு மாதிரி அவங்களுக்கு சலான் சொல்லி அனுப்புவான். சலான் சொல்ல மாட்டான், சட்டப்படி பொடிய மரம் அந்த கடைக்குள்ள இருக்கிறது. இந்த கடைக்குள்ள நான் எப்படி போய் சிக்கினேன்னு சொன்னா அது பெரிய ஒரு கதைடா. அதை கொஞ்சம் பாருங்களேன் இப்ப என்ன விளக்கம்னு சொல்லி.
இது என்ன நாளைக்கு வரேன்
நாளைக்கு வருவான்னு நினைக்கிறேன். அப்படி தான் கால் பண்ணி சொன்னேன் எனக்கு.
வரேன்னு சொன்னானா?
ஓ.
வாங்க ப்ரோ.
என்னடா நம்மளை கூப்பிடுறான் போல இருக்கு.
ஆள் ஒரு ஆள் போகுது.
மாட்டினா விட மாட்டானால். இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, வேலை இருக்கு, வேலை இருக்கு ப்ரோ, வேலை இருக்கு.
வாங்க ப்ரோ,
வாங்க ப்ரோ, வாங்க, பார்த்துட்டு போவோம் வாங்க. 5 நிமிஷம் தான் வாங்க.
வாங்க ப்ரோ.
எடுக்காட்டியும் பிரச்சனை இல்லை, பார்த்துட்டு போவோம் வாங்க.
இல்ல டைம் வேலை.
வாங்க ப்ரோ,
5 நிமிஷம் தான் பார்த்துட்டு போவோம் வாங்க.
வாங்க.
வாங்களேன்.
இது சரிப்பட்டு வராது. கடைசி மட்டும் உடலே நம்மளை தூக்கி கொண்டு அப்படியே கடைக்குள்ள போட்டு அங்க போய் கடையை பார்த்தா என்னடா வாப்பா இது கடையா இல்ல ஹைவே உண்டு திருப்பி அப்படியே கடமாய் அடிச்சுட்டு இருக்காளான்னு பார்த்தா இங்க குருநாகல டு மீரிகம ஹைவே மாய் பெரிய ஒரு கடடாப்பா. இது கடையை தொங்கல் காணையில நீட்டுனா சரியான நீட்டு, ஃபுல்லா ஐட்டம், நிறைய கலெக்ஷன், புதுசா வந்த கலெக்ஷன் நடுவுல இருக்கிறாப்பா. இந்த ரெண்டு ரோட்டையும் பிரிக்கிற அந்த கட்டு இருக்கிறாப்புல நடுவுல ஃபுல்லா புது கலெக்ஷன் தான் வந்துருக்கு எல்லாமே. இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா பெட்டிக்லோ டவுனுக்குள்ள தான் சிட்டிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது பாத்தீங்கன்னு சொன்னா பெட்டிக்லோ டவுன்ல அந்த பாலத்துல இருந்து பார்த்தா கூட இந்த கோர்னர்ல அந்த சிட்டிஜென்ஸ் அப்படின்னு சொல்ற கடை விளங்கும். அப்படி இல்லாட்டி அந்த போலீஸ் அந்த இதுல வந்து அந்த சிவர்ல படமெல்லாம் வரைஞ்சிருக்கும். அதுக்கு முன்னுக்கு தான் இருக்கு சிட்டிஜென்ஸ். இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன், நீங்க அதுல பார்க்கலாம். இவங்கள்ட்ட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா baggy, hoodie, long sleeve and short sleeve T-shirts, long sleeve, short sleeve shirts, denim, baggy, patch denim, jogger, chino pants, cotton, cargo, அதே மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கிற எல்லா ஐட்டமுமே இவங்கள்ட்ட இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா ஷர்ட்ஸ்ல வந்து ஒஃபிஷியல் ஷர்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி வேஷ்டி ஐட்டம் இருக்குது. சின்ன ஆக்களுக்கு தேவையான trousers, denim, shorts, T-shirts, shirt, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்குது. அண்ட் சின்ன ஆக்களுக்கு தேவையான ஒஃபிஷியல் ஷர்ட் ஐட்டம் கூட இருக்குது. என் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த வரப்போற கிறிஸ்மஸ், அதே மாதிரி தைப்பொங்கல், அதே மாதிரி நியூ இயருக்கு தேவையான நிறைய கலெக்ஷன்ஸ் அந்த இடத்துல வந்து புதுசா வந்திருக்குது. எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ். அதோட சேர்த்து அவங்கள்ட்ட வெளியில வந்து ஆஃபர் போட்டிருப்பாங்க. 1000 ரூபாயோட ஷர்ட், அதே மாதிரி டெனிம் ஐட்டம் 1800 ரூபாய்க்கு கூட அங்கே டெனிம் ஐட்டம் இருக்குது. அண்ட் அதை தாண்டி நிறைய ஐட்டம் வந்து ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் எல்லாமே பொடியமாருக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் அந்த கடைக்குள்ளே இருக்குது. ஸோ நேரில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளையிலும்.
எல்லாமே ஃபுல்லாக ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான் இந்தியாவில இருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவசரமாக வந்து எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு அந்த ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கொள்ளிலும் கலெக்ஷன் எக்கச்சக்கம் ஏராளமாக இருக்குது. ஸோ இது வந்து பெட்டிக்லோ டவுனில் வந்து சிட்டிசன்ஸ் அப்படின்னு சொல்கிற கடை தான். நீங்களும் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கே போய் ஷாப்பிங் கூட பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ வந்து புதுசாக வந்திருக்கிற கலெக்ஷனை உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ அவங்களோட கடைக்கு ஸோ டக்குன்னு போய் விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து சோல்ட் அவுட் ஆகி கொண்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்து அடுத்த கணமே வந்து போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து அந்த இடத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து பொடிய மாதிரி நிறைய பேர் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தேடி இருப்பீங்க அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி தான் ஒரு அப்டேட்டுக்காக வேண்டி கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த கடைக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணல அப்படின்னு சொன்னால் விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க சொன்னால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இதில் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட பொடிய மக்களுக்கு வந்து இந்த வீடியோ அனுப்பி விட்டு மச்சான் வாடா இங்கே கடைக்கு போய் ஷாப்பிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம். அது மாத்திரம் இல்லாமல் அங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் அப்படியே லாஸ்ட்ல வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்து முடிச்சிருங்க. இதில் இருக்கிற எல்லாமே வந்து டெனிம் கலெக்ஷன்ஸ் தான் இதில் இருக்குது. ஒரு கட்ட பொம்மை இருக்குதா என்ன மாலையா தங்கமா? ஆ சரியா. நான் வீடியோ எடுத்துட்டு அங்கே கண்காட்சி மாதிரி பார்த்துட்டு இருக்கியா கிறுக்குடோன்னு சொன்னேன். சும்மா சூறாவளி அடிச்சாப்புல இருந்து யாரோ ஒவ்வொரு பக்கத்தில் பறந்து போறா. கடைசா போகக்குள்ள சொன்னா என்ன ப்ரோ நீங்கள் உங்களோட பேட்டர்னில் வீடியோ செய்யலன்னு என்னன்னு கேட்டேன். ஒஃபிஷியல் ஷர்ட் கொஞ்சம் இருக்கு கொட்டுங்க ப்ரோ. நான் சொன்னேன் அதெல்லாம் விட்டுட்டேன். இல்லை ப்ரோ நீங்கள் கொட்டினா தான் ப்ரோ சரி இல்லை சரி அப்படின்னு சொல்லி போட்டு உள்ளுக்கு போய் பொட்டி ஒன்று பிரிச்சு கொட்டு கொட்டுன்னு கொட்டில சரி ஓடுறா விட்டு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டான். ஓடுறா இன்னும் போலியாடா நீ தேடுவா ஓட விட்டே.